பெரியாரின் வழி வந்து திராவிட கால ஆட்சியில வந்து நம்ம 50 ஆண்டு ஆட்சியில வந்து நிறைய ஆவண கொலைகள் நிறைய நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கே பாலகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு.
அது மறுக்க முடியாது. இந்த பெருமையை வந்து சாதியில் வச்சது தான் பிரச்சனை. இந்த இந்த இனத்திற்கு எப்படின்னா, திட்டமிட்டு மொழிப்பற்று இனப்பற்று சாகடிக்கப்பட்டு சாதி பற்று மதப்பற்று ஊற்றப்பட்டதுனால எல்லா பெருமையும் இதுக்குள்ளே இருக்குதுன்னு வச்சுட்டதுனால அது போத. அது ஐயா பெரியார் அவர்களே சொன்னது தான், மார்க்ஸ் போன்ற மேதைகளும் சொன்னது தான். இந்த கள்ளு சாராயம் மற்ற போதைப் பொருளாக அது குடித்தா தான் ஏறும், தொட்டு நாக்கில் வச்சா தான் ஏறும். ஆனால் சாதி மதமும் சொன்ன உடனே ஏறிடும். கள்ளு சாராயம் குடித்தவன் வந்து படுத்து எந்திரிச்சானா தெளிஞ்சிருது. ஆனால் சாதி மத போதை ஏறினா செத்து பாடையில் போய் சுடுகாட்டில் அடக்கம் பண்ணாலும் போகாது. ஏன்னா ஒவ்வொரு சாதிக்கும் சனி அடக்க சுடுகாடு இடுகாடு இருக்குது. செத்து அடக்கம் பண்ணி கல்லறையில் கூட நீங்கள் சுப்பிரமணிய நாடார், ஆறுமுகத்தேவர், உங்களுக்கு தெரியும், இப்படி இப்படி ஒவ்வொரு பேர் இருக்குது. அப்போ அங்கே அந்த கல்லறையில் கூட அந்த சாதி தொங்கிக்கிட்டு இருக்குது. அது அப்போ அதனால தான் இது ஒரு கொடிய நோயாகி போயிடுச்சு. அந்த சாதி மேலே ஒரு பெருமையை வச்சதுனால எது செத்தாலும் சரி தன் சாதி செத்துறக்கூடாது, எது செத்தாலும் சரி தன் மதம் செத்துறக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த கொலை விழுது. அது எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னா வகுப்பறையிலிருந்து, அறிவு கருவறையிலிருந்து, அந்த பிஞ்சு நெஞ்சுகளிலிருந்து நல்விதைகள் தூவப்பட்டு அது வரும்போது தான் அது சரியாக வரும். அதுக்கான இது இல்லை, நம்மகிட்ட அப்படி அமைப்பு இல்லை. அது இந்த ஆணவ படுகொலைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ சாதிய கொலைகள் எல்லாமே நிறைந்த போதையில் நிகழ்த்தப்படுது. சமூகத்தை வந்து சாதி தான் மரியாதை. பழனிபாரதி அவர்கள் சொன்னது தான், சாதி தான் சமூகம் என்றால் வீசும் காற்று விஷமாகட்டும் தான் சொல்ல தோணுது. சாதியில் தான் பெருமைன்னு வச்சுட்டதுனால நம்ம பொண்ணு அவனை கட்டிட்டு போயிடுச்சுன்னா நம்ம எப்படி சமூகத்தில் தலை காட்டுறது? இது ஒரு கர்மம் இருக்குல்ல இங்கே, அதுக்கு தான் இந்த கொலைகள் நடக்குது. அதை கடும் சட்டம் மூலமாக தான் ஒழிக்கணும். அப்படி சாதி மறுப்பு மத மறுப்பு திருமணங்கள் செய்தவர்களுக்கு அவருடைய குழந்தைகளுக்கு வேலைவாய்ப்பில் கல்வியில் எல்லாவற்றிலையும் முன்னுரிமை கொடுக்குற சட்டம் இயற்றி வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக செத்துரும்.
படத்துல வந்து ஒரு வசனம் வந்து தத்துவமில்லாத தலைவர்கள் ரசிகர்களை தான் உருவாக்க முடியும் அப்படின்ற சொல்ற ஒரு வசனம் வந்து இப்போ அரசியல் சூழலுக்கு பொருந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
தத்துவம் இல்லாத தலைவர்கள்.
அது அந்த உரையாடலில் இவ்வளோ உரையாடல் இருக்குது, அதை மட்டும் எல்லோரும் குறி வச்சு குறி வச்சு கேட்குறீங்களே, எதை அர்த்தம்? அது இந்த படத்தில் வர்றதுன்னு இல்லை. அது நீங்கள் எதையோ ஒன்று எடுத்துக்கிட்டு பேசக்கூடாது. யதார்த்தமாக நீங்கள் பாருங்கள். தனி மனிதன் தலைமை இருக்கக்கூடாது, தனி மனிதனை அபிமானங்களை வைத்து தலைமை இருக்கக்கூடாது. எந்த ஒரு போராட்ட வரலாறும் எதுவுமே தத்துவத்தைத்தான் தலைமை இருக்கணும். இப்போ எங்கள் முன்னோர்களை எடுத்துக்கிறோங்க, எங்கள் முன்னோர்களை இப்போ அரசியல் தலைமையில் எடுத்துக்கிறோங்க. கியாபி விஸ்வநாதன், அண்ணல் தங்கோ, எங்கள் ஐயா எங்களுடைய கட்சியினுடைய நிறுவனர் தோற்றுனர் சீப்பா ஆதித்தனார், ம.பொ. சிவஞானம் போன்ற எண்ணற்ற பெருமக்கள் வந்தாங்க. மறைமலை அடிகள், திருவிக்கா, இப்படி பல பேர் எங்கள் தத்துவத்தின் முன்னத்தியர்கள்.
அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், சிங்காரவேலர், ஜீவானந்தம், உங்களுக்கு தெரியும், தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், எங்கள் பாட்டனார் வஉசி, இப்படி எல்லோரும் முன்னோர்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் வந்து முன்வைத்த கோட்பாடுகள் தான் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கே ஒழிய, அதை தான் நீங்கள் பார்க்கணும், அதை தான் பார்க்கணும். இப்போ இதில் இருக்கிற நிறைய வார்த்தைகள் வந்து எங்கள் தலைவரே எங்களுக்கு கற்பிச்சதான். குறிப்பாக நீங்கள் அங்கே போய் நீங்கள் போங்க, உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரிய வந்துடுங்கிறது எனக்கு அவர் சொன்னதை தான் நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இப்போ தனி மனிதனை அபிமானத்தில் தலைமை இருக்கிறதை விட்டுட்டு தத்துவத்தை தலைமை இருக்கிறது தான் உலகம் பூரா நிகழ்ந்திருக்கு. அந்த மாதிரி இப்போ இயக்கங்கள் தான் வென்றிருக்கு. அதை தான் அவர் சொல்கிறார். சரியான தத்துவ நிலைப்பாடு இல்லாமல் இருந்தால் இப்போ நீங்கள் எல்லாருமே நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, கூட்டணி வைக்காமல் எப்படி வெல்ல முடியும்னு. இது எவ்வளோ பெரிய தடுமாற்றமான ஒரு கேள்வி. ஒரு கட்சியோடு நான் கூட்டணி வைக்கணும்னா நான் ஏன் தனியாக கட்சி வைக்கணும்? இதுக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? ஒரு கட்சி இருக்குது, அது ஒரு கோட்பாடை வச்சு போகுது. நான் ஒரு கட்சி வச்சுருக்கேன், நான் என்ன கோட்பாடை சொல்லி கட்சி ஆரம்பித்தேன்?
இல்ல, தமிழ்நாட்டோட ட்ரெண்டே வந்து அரசியல் வேற, இந்த கூட்டணி கட்சியோட கொள்கை வேறன்ற மாதிரி தானே எல்லா கட்சியுமே பேசுறாங்க.
அதை விட ஆக சிறந்த ஏமாற்று ஒன்றுமே கிடையாது. அது வேறு, அது வேறு. அது எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? அரசியல் வேறுன்னா அரசியல் யாருக்காக செய்கிறது?
கொள்கை வேற, கூட்டணி வேற. இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் அதானே சொல்றாங்க.
பேசாதீங்க. கொள்கையை அடமானம் வைக்கிறது மாதிரி ஒரு கொடுமை இங்கே இருக்கா? கொள்கையற்ற அரசியலும் ஒரு பாவங்கிறார். 10 பாவம் சொல்கிறார் காந்தி, அதில் ஒன்று கொள்கையற்ற அரசியல். கூட்டணி வைக்கிறதுனா எந்த இதில் போய் எந்த இதில் அதில் கூட்டணி வைக்கிறீங்க? அப்போ தனியாக கொள்கை இதுக்கு அந்த கட்சியோட போய் சேர்ந்துட்டு போயிடலாமே. அந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறோமோ 10 கட்சிகள் சேர்ந்து ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கும்போது தனித்தனியாக கட்சி தேவையில்லையே. அந்த வீட்டில் தான் சாப்பிடுவோம், அந்த வீட்டில் தான் உறங்குவோம்னா தனியாக உங்களுக்கு வீடு எதுக்கு? அந்த வீட்டிலே குடியிருந்துட்டு போகலாம்ல. கேட்டால் கட்சியை காப்பாற்றணும் அப்படிம்பீங்க. கட்சியை காப்பாற்றுறது லட்சியமாகி போனால் எந்த லட்சியத்தை காப்பாற்ற கட்சியை ஆரம்பிச்சிங்கிற கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? நீங்கள் வரலாற்று சாதனைகளில் கெஜ்ரிவால் கூட்டணி இல்லாமல் எப்படி வெல்ல முடிஞ்சது சட்டசபை தேர்தலில்? சொல்லுங்கள், எப்படி வெல்ல முடிஞ்சது? 14 தேர்தலில் அம்மையார் ஜெயலலிதா தனியாக நின்று 34 37 இடம் அப்படி வெல்ல முடிஞ்சது? அதெல்லாம் இங்கே சிக்கல். அது இல்லை. தனியாக நின்று வெல்ல முடியாதுங்கிறது சமரசம், ஒரு காம்ப்ரமைஸ். அதுக்கு கொஞ்சம் நீண்ட நாள் காலம் கொடுக்கணும், செலவு, அதுக்கான காலத்தை விலையாக கொடுக்கணும், உழைப்பை கொடுக்கணும். அது தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்கிறது. அதனால அது அந்த சமரசங்கள் வந்துடுது. அதனால் நீங்கள் எடுத்தோடனே என்னென்னா அந்த இப்படி சொல்கிறாரு தத்துவம் இல்லாத தலைமை அப்படின்னு. அது தத்துவம் இல்லாத தலைமைன்னு யாருக்கு இல்லை, எனக்கும் சேர்த்து தான், நாளைக்கு வந்தாலும் உங்களுக்கும் சேர்த்து தான். ஒரு என்ன கோட்பாட்டை முன்வைக்கிறீர்களோ அதில் சமரசம் இல்லாத இறுதி வரை உறுதியாக நின்று போராடுகிறீர்களா, தோல்வியோ வெற்றியோ அதில் நிற்கிறீங்களா, அதை வச்சு தான் உங்களுக்கு மக்களுக்கு ஆதரவும் அதை ஏற்கிறது எதிர்க்கிறது முடிவு செய்யப்படும். அதனால் அது அந்த உரையாடலை நான் ஏற்கிறேன். அது மிக சரியாக சொல்லியிருக்கிறார். சரியான நேரத்தில் தம்பி சொல்லியிருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
அர்ஜுன் சம்பத் அவர்கள் வந்து இந்த விடுதலை படங்கிற நக்சல் இயக்கத்தை வந்து ஆதரிக்குது, அதை வந்து தடை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஒரு மதத்தை போற்றுவது, மதம் சார்ந்த மக்களை மட்டுமே நலன் சார்ந்து பேசுவது, அதை மட்டுமே பேசுவதை விடவா ஒரு கொடிய நக்சல் இந்த நாட்டில் இருந்துட முடியும்? நக்சலுங்கிறது புனிதமான சொல். அதை போய் நீங்கள் திருப்பி திருப்பி பேசிக்காதீங்க. நீங்கள் நக்சல் எப்படி உருவானான்னு சொல்லுங்கள். இதில் காட்டப்படுற நக்சல்னா இந்த படம்ங்கிறது இங்கே பாருங்கள், ஒரு போராட்டக்காரன், ஒரு போராளி எங்கே வாரான், இவன் ஏன் கத்துறான்னா சும்மா கத்துவானா? வலிக்கிறதுனால கத்துவான், ஒன்று பசித்து கத்துவான், வலியினால கத்துவான், அப்படி தானே? அப்போ அது ஏன் கத்துறாங்கிறத நீங்கள் கேட்காம கத்துறான், சும்மா கத்துறான், பைத்தியக்கார மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான். அப்படி பார்த்தா அப்படி நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் இந்த நாட்டில் இருக்கிற நகர்ப்புற நக்சலுங்கிறீங்க, நக்சலுங்கிற கட்டமைக்கிறீங்க, இது பிரிவினைவாதிங்கிறீங்க, டெரரிசம்ங்கிறீங்க, சாவனிசம்ங்கிறீங்க, மாவோயிஸ்ட்டுங்கிறீங்க. இவனுடைய பிறப்பு என்ன தம்பி? இவனுடைய பிறப்பு என்ன? இதையெல்லாம் கற்பிக்கிறது யார்? அதிகாரம். அதிகாரம்ங்கிறது என்ன? இரக்கமற்ற குணமும் அரக்க மனமும் கொண்டது தான் அதிகாரம். அதுக்கு காதுகளே கிடையாது, அது கண் இருக்குது, கண்ணீர் கிடையாது. அகன்ற வாயும் நீள கால்களும் தான் உண்டு. கால்களை வச்சு மிதிக்கி நசுக்கும். நீங்கள் எது ஒன்று பேசினாலும் உரிமை, என் நிலத்தை எடுக்காத, என் வீடை இடிக்காத, என் வளத்தை எடுக்காத, ஐயோ என் மலையை வெட்டாத, என் வளத்தை சுரண்டாத, என் உரிமையை கொடு, எனக்கு வேலை கொடு, எனக்கு இதெல்லாம் கேட்டிங்கன்னா நீ இந்த காலை வச்சு நல்லா மிதிச்சு நசுக்கும். அந்த செயலை அகன்ற வாயை வச்சு பேசி நியாயப்படுத்தும். இதுதான் அரசு, இதுதான் அதிகாரம். இந்த அதிகாரம் சொல்கிறதையா கேட்குறீங்க நக்சல்னு? அநீதி எதிர்த்து போராடுறவன் தானே இங்கே தேவைப்படுது. அப்புறம் அநீதி எதிர்த்து போராடி தானே நீ விடுதலை பெற்ற. அப்போ பகத்சிங் நக்சலா, சுபாஷ் சந்திர போஸ் நக்சலா, அடக்குமுறை ஒடுக்குமுறை எதிர்த்து போரிட்டவனெல்லாம் நக்சலா? அப்போ எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? இதெல்லாம் எது கொடுமை? அவங்க ஏதாவது சொல்லுவாங்க. என்னப்பா அவங்க கோட்பாடு இதில் சொல்லப்படல, இல்லை அவங்க கோட்பாடு சொல்லப்படல. ஒருவேளை அவங்க கருத்துக்கள் இதில் சொல்லப்பட்டிருந்தால் ஆக சிறந்த படம்னு சொல்லுவாங்க. இது அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிரான கிளர்ச்சியை சொல்லுது, போராட்டத்தை கற்றுக் கொடுக்குது, உயிரை விட உரிமை மேலானதுங்குது. நாங்கள் ஏற்றுக்கொண்ட தத்துவங்கள் என்ன? சரணடைஞ்சு வாழ்வதற்கு சண்டையிட்டு சாகலாம், அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது. இந்த கோட்பாட்டில் வளர்ந்த பிள்ளைகள் அது அடிமைப்படுத்தி அதிகாரத்தை செலுத்துகிற கூட்டத்தில் இருக்கிறவங்களுடைய மொழி அது, அது கருத்து, அது அதை போய் பேசிட்டு வேண்டியதில்லை.
வன்முறை காட்சிகள் வந்து நம்ம கொஞ்சம் கூடுதலாக இருக்கு. இன்றைய காலகட்டங்களை வந்து இந்த மாதிரி காட்சிகளை பார்த்தா ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில்.
இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி நிறைய கொலைகள் நடந்துருச்சு. இப்போ 20ஆம் தேதி தான் வந்திருக்கு. நீதிமன்ற வளாகத்துலேயும் பள்ளிக்கூடத்தில் படித்து பிடிச்சிக்கிட்டு இருக்க வாத்தியாரை கொன்னது, நீதிமன்ற வளாகத்தில் கொன்னது, இதுகளெல்லாம் எப்படி? இதெல்லாம் வந்து இந்த படத்தை பார்த்து தான் போய் கொன்னாங்களா? இதுக்கு முன்னாடி கொலைகளே இல்லையா? வன்முறையே இந்த நாட்டில் இல்லையா? 15 பேரை ஸ்டெர்லைட்டு ஆலை போராட்டத்தில் சுட்டு கொன்னது அதிகாரமாக இல்லையா? அது மாதிரி காட்சி தானே இதில் இருக்குது. நீங்கள் அப்படி தான் பார்க்குறீங்க. 20 பேர் ஆந்திர காட்டுக்குள்ளே சுட்டு போட்ட அதிகாரத்தை யாருமே நீங்கள் கேள்வி கேட்கல. கேட்டால் திருட வந்தாங்கிறீங்க. திருட வந்தால் கைது பண்ணி சிறையில் தானே போடணும், சுட்டு கொல்லணுங்கிறது நீதி இல்லையே. அப்படி ஒன்றும் இல்லையே. அந்த அதிகாரத்தை நீங்கள் கேள்வி கேட்டீங்களா? கூலிக்கு வெட்ட வந்தவனை சுட்டு போட்டியில, வெட்டி ஏற்றுற முதலாளியை கைது பண்ணியான்னு நீங்கள் கேட்டிங்களா? ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? நீங்கள் எல்லை தாண்டி வர்றான்னு என் மீனவனே சுடுறியே, கேரளா மீனவன் எல்லை தாண்டி வர்றானான்னு கேட்டிங்களா? வர்றான். ஏன் நீ சுடலை? ஏன் நீ கைது பண்ணல? அப்போ எல்லை தாண்டி வர்றவன் மீனவங்கிறது இல்லை அவன் பிரச்சனை, தமிழனுங்கிறதான் பிரச்சனை. இப்போ நான் கேட்குற மொழி புரியுதா? அப்போ என் வழி உங்களுக்கு உணர முடியும். அப்புறம் இது வந்து கற்பனையில் எடுக்கப்பட்டிருக்கா? சொல்லுங்கள், எடுக்கப்பட்டிருக்கா? நீங்கள் வீரப்பனை தேடுற வேட்டையில் எத்தனை நூற்றுக்கணக்கான பெண்களை வன்புணர்வு பண்ணீங்க? எவ்வளோ பேரை காணா பணமாக்குனீங்க? அப்போ யாரு?
சிஎம் வந்து பார்ப்பாரா சார்? சிஎம் வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
அது தெரியாது, அது தெரியாது. இது வந்து முதலமைச்சர் பார்க்கறதுக்கு எடுக்கிறல, ஒவ்வொரு குடிமகனும் பார்க்கறதுக்கான படம் இது. அதை தானே அப்படி தானே எடுத்துருக்குது இது. அவர் பார்க்கலாம், நேரம் இருந்தால் பார்க்கலாம். அது எல்லாரும் பார்க்குறது தானே எடுத்திருக்கு படத்தை. யாரும் பார்க்கக்கூடாத கருத்தை ஒன்றும் தம்பி எடுத்து சொல்லில்லை, யாருக்கு எதிரான கருத்தை ஒன்றும் சொல்லில்லை. நடந்த சின்ன சின்ன நிகழ்வுகள், இந்த தமிழ்நாட்டில் நடந்த நிகழ்வுகள், அங்கங்கே அங்கங்கே நடக்கிற மானுட குலத்திற்கு ஏற்படுகிற இன்னல்கள், அதை எதிர்த்து போராடிய போராட்டங்கள், அது எல்லாமே இந்த கதையில் வெளிப்படுதில்லை. அதை தான் நீங்கள் பார்க்கணும்.